வலியே வலிமை, வலியே வலிமை, வலியே தோழா வலிமையப்பா. படைத்தவனுக்கும் பாமரனுக்கும் வலியேதான் பெரு வலிமையப்பா.
valiye valimai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நமது சிறப்பு நேர்காணலில் valiye valimai மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் தோழர் valiye valimai சீலனை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர் பாஸ்கரன் அவர்களே.
ஏன் சீமான் கூட தமிழர் தொழிற்சங்க பேரவை என்ற பெயரில் தொழிற்சங்கம் நடத்தி உழைக்கும் வர்க்கத்திற்கு செய்யவில்லையா?
என்ன பேரவை? தமிழர் தொழிற்சங்க பேரவையா? தோழரே, தமிழர் மட்டும்தான் உழைக்கிறாரா? நூற்றாண்டுகளாக இங்கே இந்த தமிழகத்தை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாற்ற இங்கு தமிழர் மட்டும்தான் உழைத்தார்களா? எனக்கு ஒன்றும் தமிழ் மொழி மீது கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. நான் தமிழுக்கு எதிரியும் இல்லை, தமிழர்களுக்கு எதிரியும் இல்லை. நானும் தமிழன் தான். தூத்துக்குடி மாவட்டத்தில் எது என் தாய் தந்தையே சுத்த தமிழர்கள் தான். ஒரு தமிழ் தாயின் வயிற்றில் பிறந்த நான் ஒரு தமிழன் தான். ஆனால் உழைக்கும் வர்க்கம், உழைக்கும் வர்க்கம் தமிழர்கள் மட்டும்தான் உழைக்கிறார்களா? கன்னடர்கள் உழைக்கவில்லையா? மலையாளிகள் உழைக்கவில்லையா? தெலுங்கு பேசும் தோழர்கள் உழைக்கவில்லையா? இவர்களுக்கெல்லாம் சங்கம் தமிழர் தொழிற்சங்க பேரவை. அப்ப இந்த தமிழர் தொழிற்சங்க பேரவையில தமிழர் மட்டும்தானே சேர முடியும்? அப்படித்தானே பேர் வச்சிருக்கீங்க? ஒரு தலைவர் பெயரில், இந்த தொழிலாளர்களுக்காக உழைத்த ஒரு தலைவர் பெயரில் ஒரு தொழிற்சங்கத்தை வைத்திருக்கலாம். ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யார் பெயரில் தொழிற்சங்கத்தை வைத்தார்கள்? அண்ணா தொழிற்சங்க பேரவை என்று அண்ணா பெயரில் தானே வைத்தார்கள். இந்த தொழிலாளர்களுக்கு அண்ணாவை என்ன சொல்கிறாய் நீ? திராவிடன், திராவிடன், திராவிடன். அண்ணா திராவிடன் என்றால் அப்ப இந்த உழைக்கும் வர்க்கம் தமிழ்நாட்டிலே தமிழகத்தை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக, எந்த மாநிலமும் இல்லாத அளவுக்கு இன்று இந்தியாவின் முதன்மை மாநிலமாக கட்டமைத்தது யார்? தமிழர்கள் மட்டும்தானா? தமிழர்கள் மட்டும்தான் உழைத்தார்களா? தெலுங்கர்கள் உழைக்கவில்லையா? இந்த தமிழகம் இன்று இந்தியாவின் முதன்மை மாநிலமாக சிறந்து விளங்குவதற்கு கல்வி, உழைப்பு, உழைப்பு இல்லாமல் என்ன கிடைக்கும்? மாணவர்கள் படிக்க புத்தகம், புத்தகம் அதற்கு முன் என்னவாக இருந்தது? ஒரு மர துகளாக இருந்தது. அதற்கு முன் என்னவாக இருந்தது? ஒரு மரமாக இருந்தது. அந்த மரம் அதற்கு முன் என்னவாக இருந்தது? ஒரு விதையாக இருந்தது. விதை காகித பேப்பர் ஆகுமா? அங்கே உழைப்பு இருக்கிறது.
இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில தொழிலாளர்களின் உழைப்பு உள்ளது. பின்ன என்ன தமிழர் தொழிற்சங்க பேரவை? தமிழர் மட்டும்தான் உழைச்சானா? சரி, தமிழர் தொழிற்சங்க பேரவை வச்சிருக்காப்புல இல்ல. என்னைக்காவது சீமான் அந்த தமிழர் தொழிற்சங்க பேரவை மூலம் நான் வசிக்கும் ஐம்பது ஆண்டுகளாக வசிக்கும் இந்த மதுரவாயல் தொகுதியிலே ஒரு ஆயிரம் தொழிலாளர்களுக்கு உழைப்பின் உரிமையை பெற்று தந்திருப்பாரா? அல்லது அவரது கட்சியில் இருந்து எவனாவது ஒருவன் நான் இந்த சீமான் கட்சியின், நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி என்று இந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு தெருவில் வந்து உழைப்பின் உரிமையை பெற்று தந்திருப்பானா? ஒவ்வொரு அரசும் உழைக்கும் வர்க்கத்திற்கு இந்த அந்த பிச்சை, இந்த இந்த பிச்சை, பிச்சை தான் போடுகிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த பிச்சையை வாங்குவதற்கு மக்கள் அலையோ அலை என்று உழைத்து களைத்தவர்கள் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன் மற்ற கட்சிக்காரர்கள் ஆட்சியை பிடித்தார்கள்? நான் ஆட்சிக்கு வந்தால் செய்வேன், ஆட்சிக்கு வந்தால் செய்வேன் என்று சொல்லும் இந்த சீமான் அவரது தொண்டர்களை வைத்து இந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு அந்த உழைப்பின் உரிமையை, அரசு கொடுக்கும் நலத்திட்டங்களை, வாரியத்தின் மூலம் கிடைக்கும் அந்த நலத்திட்டங்களை பெற்று தந்தாரா? என் தெருவில் இன்று வரை ஒருவனும் வரவில்லை. என் நகரில் இன்று வரை ஒருவனும் வரவில்லை. ஏன் அவர் மட்டுமா? ஆயிரக்கணக்கில் வைத்துள்ளார்கள் வியாபாரி சங்கம் என்று. நேற்று கூட நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தினம் என்று தினத்தை கொண்டாடுகிறார்கள். தினத்தை கொண்டாடினால் உழைக்கும் வர்க்கத்திற்கு உழைப்பின் உரிமை கிடைத்து விடுமா? ஒவ்வொரு கடை நடத்தும் தோழர்களும் பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம் இந்த நாட்டுக்காகவும் உழைக்கிறார்கள். வீட்டுக்கு மட்டும்தான் உழைக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அவர்களும் நாட்டுக்கு உழைக்கிறார்கள். முதலில் அந்த தொழிற்சங்க பேரவை இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு உழைப்பின் உரிமையை வாங்கி கொடுக்கட்டும். கடந்த தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு பெற்ற நீ சீமான், தம்பி சீமான், வருங்காலத்தில் ரெண்டு கோடியே முப்பத்தாறு லட்சம் ஓட்டு பெறுவாய். உன் தொண்டர்கள், உன் தோழர்கள், உன் தம்பிகள் இறங்கி தெரு தெருவாக முதலில் மக்களுக்கு உழைப்பின் உரிமையை வாங்கி கொடுக்க இறங்குங்கள். முடிந்தால் நாங்களும் பதினைந்து ஆண்டுகளாக அதற்காகவே போராடி கொண்டிருக்கிறோம். நாங்களும் தொழிற்சங்கம் வைத்துள்ளோமே. நமது தொழிற்சங்கத்தின் பேர் என்ன? தமிழ்நாட்டில் இருப்பதனால் தமிழக அனைத்து கடை தொழிலாளர் சங்கம். இந்தியாவில் நாங்கள் அந்த சங்கத்தை ஆரம்பித்திருந்தால் இந்திய அனைத்து தொழிலாளர்கள் சங்கம் என்று வைத்திருக்கலாம். அனுமதி கிடைக்கவில்லை. தமிழக எல்லைக்கு உள்பட்டு தான் உங்களுக்கு அதிகாரம் என்று சொன்னதனால் தமிழக அனைத்து கடை தொழிலாளர் சங்கம் என்று வைத்துள்ளோம் அல்லவா? நமது தொழிற்சங்கம் இந்த பதினைந்து ஆண்டுகளாக என்னவெல்லாம் செய்துள்ளது என்று யாருக்காவது தெரியுமா? நாம் விளம்பரம் போட்டு தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறோமா?